ஹே ஹாய் ஃபேம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன மூவி கொண்டு வந்திருக்கேன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சர்வைவல் மூவி தாங்க. இந்த கதையோட ஒன்லைன், ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க நம்ம ஹீரோ வெக்கேஷனுக்காக ஒரு தீவுக்கு போய் அங்க உள்ள ஒரு போட்ல ஃபிஷிங் போலாம்னு கிளம்பி நடுக்கடலுக்கு போயிடுறாரு. அங்க அமானுஷ்யமான ஒரு போட் இருக்கு, அதுவும் ஆள் ஆதரவே இல்லாம. அதுக்குள்ள போய் மாட்டிக்கிற நம்ம ஆளை அந்த போட் நல்லா வச்சு செய்யுது. அப்படிப்பட்ட அந்த போட்குள்ள என்ன இருக்கு, நம்ம ஆள் அதுல இருந்து தப்பிச்சாரா இல்லையான்றத வாயை பொளந்து இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்க வச்ச ஒரு படம் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் ஆன த போட். இந்த படத்தோட டைரக்டர் பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சமே இல்லாம எடுத்து வச்சிருப்பாரு. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம கதைக்குள்ள போலாம். அண்ட் ஹலோ எவ்ரிவன், இது உங்கள் tamilvoiceuniverse அண்ட் நான் உங்கள் குரு. படம் ஓபன் ஆனதும் இந்த படத்தோட ஹீரோ வெக்கேஷன் என்ஜாய் பண்றதுக்காக ஒரு தீவை நோக்கி நடந்து போயிட்டு இருக்கிறத தான் காட்டுறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோ ஒரு பாப்புலரான செலிபிரிட்டி. அந்த பிஸியான லைஃப் ஸ்டைல்ல இருந்து கொஞ்சம் வெக்கேஷன் எடுக்கலாம்னு இந்த தீவுக்கு வந்திருக்காரு. தீவுக்கு வந்தவரு போட்டை எடுத்துட்டு ஃபிஷிங் போலாம்னு கிளம்புறாரு. கொஞ்சம் கொஞ்சமா கடலுக்கு நடுவுல போயிடுறாரு. அப்போ திடீர்னு அவர் சுத்தி புகை மாதிரி ஃபார்ம் ஆகுது. ஹீரோவும் இதை நோட்டீஸ் பண்றாரு. பட் இது மாதிரி நடக்கிறதெல்லாம் நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம அப்படியே மீன் பிடிச்சிட்டு இருக்கிறப்போ ஹீரோ அந்த போட் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போய் எதுலயோ இடிக்குது. அட என்னடான்னு பார்த்தா ஒரு பெரிய போட் மேலதான் போய் இடிச்சிருக்கு. யாராவது இருக்கீங்களா இருக்கீங்களா அப்படின்னு ஹீரோ குரல் கொடுத்து பாக்குறாரு. ஆனா யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. சரி உள்ள போய் யாராவது இருக்காங்களான்னு பாக்கலாம்னு அந்த போட்டுக்குள்ள போறாரு. உள்ள போறதுக்கு முன்னாடி அவர் எடுத்திருந்தார் இல்லையா ஒரு சின்ன போட்டு, அதை நல்லா சேஃபா இந்த பெரிய போட்ல கட்டிட்டு போறாரு. உள்ள போனதும் ஒரு புக் இருக்கு. இப்போதான் படிச்சுட்டு வச்சுட்டு போன மாதிரியே இருக்கு. சோ யாரோ கண்டிப்பா உள்ள இருக்காங்கன்னு நினைச்சு ஹீரோ அந்த போட்குள்ள ரூம் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போறாரு. அங்கேயும் எல்லா பொருளும் கலைஞ்சு இருக்கு. யாராவது இருந்தா எப்படி இருக்கும் ஒரு ரூம் அப்படிதான் இருக்கு. யாரையுமே காணோமேனு ஹீரோ ரெஸ்ட் ரூம் போய் பாக்குறாரு. அங்கேயும் யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. அப்ப நம்ம ஹீரோ அங்க ஒரு ரேடியோ இருக்கிறத பாக்குறாரு. ஃப்ரீக்வன்சி எல்லாம் செட் பண்ணிட்டு, ஹலோ யாராச்சும் இருக்கீங்களா? இங்க கடல்ல யாருமே இல்ல, ஆனா தனியா ஒரு போட் சுத்திக்கிட்டு இருக்கு, யாராவது ஏதாவது தெரிஞ்சா கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. பட் நோ யூஸ், ஒரு ஆன்சருமே வரவே இல்ல. சரி ஓகே நம்ம நம்ம போட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. போய் பார்த்தா செம்ம ஷாக்கு. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ போட்டை காணோம். அவ்வளவு சேஃபா கட்டி வச்சும் காணா போயிட்டு சுத்தி சுத்தி தேடுறாரு. எங்க தேடியும் கிடைக்கவே இல்ல. அந்த போட்டுக்குள்ள ஒரு பைனாகுலர் பாத்திருப்பாரு. அதை எடுத்துட்டு வந்து சுத்தி சுத்தி பாக்குறாரு. கண்ணு கெட்டின தூரம் வர எங்கேயுமே இல்ல. இதுல அந்த புகை இருக்கிறதால வேற ஒண்ணுமே தெரிய வர மாட்டேங்குது. ஆனா ஹீரோ அவ்வளவா பயப்படல. ஏன்னா அதான் இவ்வளவு பெரிய போட்டு இருக்குல்ல, இதை ஆன் பண்ணி போய்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. சரின்னு இன்ஜின் ஆன் பண்றாரு. பார்த்தா இன்ஜின் ஆன் ஆகல. இப்போதான் ஹீரோவுக்கு படபடன்னு வருது. இன்ஜின் ஒர்க் ஆகலன்னு தான் இந்த போட்ல இருந்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க போல, அது தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைச்சு பயப்படுறாரு. சரி எந்த டைரக்ஷன்ல இருக்கும் அப்படின்னாவது பாக்கலாம்னு காம்பஸும் உடஞ்சு போயிருக்கு, ஒர்க் ஆகல. சரின்னு மேப்பை எடுத்து வச்சுட்டு பாத்துட்டு இருக்காரு. அவருக்கு அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா அந்த போட்டு நகர்ந்து ரொம்ப தூரம் வந்திருக்கு. நல்ல வகையா வந்து மாட்டிக்கிட்டோம் போல அப்படின்னு நினைச்சு பீதியில இருக்காரு. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவர் சுத்தி இருந்த புகையெல்லாம் விலகி போய் கொஞ்சம் நல்லாவே தெரியுது. இப்ப அந்த பைனாகுலர் வச்சு பாக்குறாரு. இப்பவும் அவர் போட்டு எங்க இருக்குன்னு தெரியல. அப்படி இவர் பாத்துட்டு இருக்கிறப்போ கீழே ஏதோ சவுண்ட் கேக்குது, யாரோ ஓடுற மாதிரி. பயந்து போயிடுறாரு நம்ம ஹீரோ. ஏன் இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாராவது இருக்காங்களான்னு பார்த்தாரு. இப்ப சவுண்ட் கேட்கவும் பயந்துட்டே வந்து செக் பண்ணி பாக்குறாரு. மறுபடியும் யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. அப்ப யாரோ ரெஸ்ட் ரூம் கதவை மூடுற மாதிரி சவுண்ட் கேக்குது. ஹீரோ யாரோ ரெஸ்ட் ரூம்குள்ள இருக்காங்கன்னு நினைச்சு, உள்ள யாரு இருக்கீங்க, என்ன வேணும், விளையாடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டே கதவை திறந்து பாக்குறாரு. பார்த்தா உள்ள யாருமே இல்ல. இதெல்லாம் இல்யூஷன் போல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வெளியில வர்றாரு. அப்பதான் ஒண்ணு யோசிக்கிறாரு, இது பாய்மர கப்பல் தானே, ஏன் பயப்படணும், பாய்மரத்தை கரெக்டான டைரக்ஷன்ல கட்டினா போதும், கரைக்கு போயிடலாம் அப்படின்னு பாய்மரத்தை கட்டுறாரு. போட்டும் ரொம்ப வேகமா போக ஆரம்பிக்குது. அவ்வளவுதான், கரைக்கு போயிடலாம்டா அப்படின்னு நினைக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அவர் முகம் மாற ஆரம்பிக்குது. என்னன்னு பார்த்தா காத்தடிக்கிற டைரக்ஷன்ல அந்த கப்பல் போகாம ஒரே இடத்தையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. சரி அந்த இன்ஜினையாவது என்னன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு இன்ஜின் இருக்கிற இடத்துக்கு போறாரு. போய் ஏதோ பண்ணி சரி பண்ணி ஆன் பண்ணிடுறாரு. அப்பாடா இனிமே தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு ஓரமா உட்காந்து ஏதாவது தீ வருதா பாக்குறாரு. பட் எவ்வளவு தூரம் போனாலும் அந்த தீவு மட்டும் அவர் கண்ணு கெட்டின தூரம் வரவே இல்லை. திரும்ப உள்ள வந்து ரேடியோ எல்லாம் ஆன் பண்ணி ஹெல்ப் கேட்டு பாக்குறாரு. பட் இப்பவும் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்ல. சரி உச்சா வருதுன்னு வெளியில போய் போகலான்னு போறாரு. திடீர்னு எங்க இருந்து வந்ததுன்னே தெரியல, ஒரு பாய்மரம் வந்து ஹீரோ மண்டையிலேயே அடிச்சு கீழே தள்ளி விட்டுருது. நல்ல வேலையா அங்க இருந்து ஒரு கம்பியை புடிச்சு ஜஸ்ட் மிஸ்ல தப்பிக்கிறாரு. ரொம்பவும் பயந்தும் போயிடுறாரு. சரி உள்ள இருக்கிற ரெஸ்ட் ரூமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சு உள்ள போய் உச்சாலாம் போயிட்டு கதவை ஓபன் பண்ணுனா கதவு லாக் ஆகிருமா. திறந்து திறந்து பாக்குறாரு. பட் திறக்கவே முடியல. ஏதாவது ஷார்ப்பான பொருள் வச்சு அந்த நாப்ல இருக்கிற ஸ்க்ரூவை எடுத்துடலான்னு ஏதாவது ஷார்ப்பான பொருள் கிடைக்குதா அப்படின்னு தேடுறாரு. நல்ல வேலையா அங்க ஒரு கபோர்டு இருக்கு. அது உள்ள ஒரு சிசரும் இருக்கு. ஆனா அந்த கபோர்ட்ல ரத்தத்தோட ஒரு கைத்தடமும் இருக்கு. ரொம்ப பயப்படுறாரு. பட் இதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா அப்படின்னு ஹீரோவும் அந்த டோரை திறக்க ட்ரை பண்றாரு. எப்படியோ அந்த ஸ்க்ரூவையும் கழட்டிட்டாரு. ஆனாலும் அந்த டோர் ஓபன் ஆகல. ஏற்கனவே ஹீரோ இதை நினைச்சு டென்ஷன்ல இருக்காரு. அவரை இன்னும் சோதிக்கிற விதமா இவர் இந்த ரெஸ்ட் ரூம்ல மாட்டிட்டு இருக்கிற இந்த நேரம் பார்த்து அங்க ஒரு கார்கோ ஷிப் இவர் போட்டு இருக்கிற பக்கம் ரொம்ப வேகமா வருது. அது மட்டும் இல்லாம அந்த கார்கோ ஷிப்ல இருக்கிறவங்க ரேடியோவை கனெக்ட் பண்ணி, யார் இருக்கீங்க போட்ல, உங்க போட் எங்க போட் போற வழியில வருது, திருப்புங்க, இல்லைன்னா பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எங்க இருந்து ஹீரோ திருப்புறது? அதான் வகையா வந்து ரெஸ்ட் ரூம்ல மாட்டிட்டு இருக்காரு. அந்த ரெஸ்ட் ரூம்க்கு மேல ஒரு விண்டோ இருக்கு. அது வழியா கையை விட்டு துணியெல்லாம் ஆட்டி ஆட்டி காட்டுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த சின்ன வழியா வெளியில வரவும் ட்ரை பண்றாரு. ஆனா ஒண்ணுமே வேலைக்கு ஆகல. ஷிப் வேற கிட்ட ரொம்ப வேகமா வந்துகிட்டே இருக்கு. சரி இவங்க பார்த்து ஹெல்ப் பண்றதை விட இப்ப அந்த கார்கோ ஷிப் வழியில போகாம போட்டை நகர்த்தணும், அதான் முக்கியம்னு என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாரு. புத்திசாலித்தனமா யோசிச்சு வெளியில ஒரு கயிறு இருக்கு, அதை அந்த விண்டோ வழியா எடுத்து முடிச்சு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ப்ரொப்பல்லரை நோக்கி விடுறாரு. ஆக்சுவலா இப்ப அந்த போட்டு வேகமா போறதாலதான் அந்த கார்கோ ஷிப்பை நோக்கி போகுது. வேகத்தை குறைச்சுட்டா தப்பிச்சிடலாம் அப்படின்னு பண்றாரு. அது ஒர்க் அவுட்டும் ஆகுது. கரெக்டா அந்த கயிறு அந்த ப்ரொப்பல்லர்ல மாட்டி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு ஸ்லோ ஆகுது. இந்த நேரம் பார்த்து யாரோ ரெஸ்ட் ரூம் கதவை தட்டுற மாதிரி இருக்கு. ஆனா என்னடான்னு ஹீரோ திரும்புறாரு. கரெக்டா அந்த கயிறு ஹீரோவோட கழுத்துல மாட்டிக்குது. ஹீரோ கழுத்தை போட்டு அந்த கயிறு நெருக்கிது. அவ்வளவுதான், சாக போறோம்டா அப்படின்னு நினைக்கிறப்போ வெளியில ஒரு ஹூக் மாதிரி கிடைக்குது. அந்த கழுத்துக்கும் கயிறுக்கும் இடையில மாட்டி எப்படியோ கயிறை கழுத்துல இருந்து எடுத்து தப்பிச்சிடுறாரு. இப்ப கீழே விழுந்த அவரு வெளியில தான் பாக்குறாரு. அந்த கார்கோ ஷிப் போட்டை உரசிட்டு போகுது. ஜஸ்ட் மிஸ்ல அப்படியே தப்பிக்கிறாரு. இப்ப அந்த கார்கோ ஷிப்பை தாண்டி போகுது. வந்த ஒரு ஹெல்ப்பும் போயிடுச்சு. இதுல ஹீரோக்கு செம்ம அடி கழுத்துல தலையில எல்லாம். ரொம்ப டயர்ட் ஆகி போய் அங்க ரெஸ்ட் ரூம்லயே உட்காந்துடுறாரு. இப்ப அந்த ரெஸ்ட் ரூம்க்கு வெளியில தான் காட்டுறாங்க. அந்த கார்கோ ஷிப் உரசிட்டு போனதுல ஏதோ டேமேஜ் ஆயிட்டு போல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி உள்ள வந்துட்டு இருக்கு. இப்போதான் ஹீரோ ஒன்னு ஃபீல் பண்றாரு, இன்னுமே அந்த கப்பல் கடலுக்குள்ள போயிட்டு இருக்கு. என்னதான் ஹீரோ அந்த ப்ரொப்பல்லரை ஸ்டாப் பண்ணியிருந்தாலும் அந்த பாய்மரம் இருக்கிறதால கப்பல் போயிட்டே தான் இருக்கு. எப்படியாவது இதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. வெளியில இருந்து ஒரு ஹூக் கிடைச்சதுல அதை வச்சு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாய்மரம் கட்டி இந்த கயிறை எடுத்து பாய்மரத்தை சுருட்டுறாரு. சோ கப்பலும் ஒரு இடத்துல நின்னுடுது. ரொம்ப கஷ்டப்பட்டு இதை எடுத்ததுனால ஹீரோவுக்கு தண்ணி தாகம் வேற எடுக்குது. அந்த ரெஸ்ட் ரூம்ல இருக்கிற கொஞ்சோண்டு தண்ணியை குடிச்சிட்டு இருக்காரு. இப்படி அவர் குடிச்சிட்டு இருக்கிறப்போ மேல யாரோ நடக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது. யாரோ இருக்காங்கன்னு ஹீரோவும் கவனிக்கிறாரு. கயிறு அறுக்கிற மாதிரியான சவுண்ட் வேற கேக்குது. என்னன்னு பார்த்தா ஹீரோ இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு பாய்மரத்தை சுருட்டினார்ல, அந்த கயிறை தான் யாரோ அறுத்து விட்டுருக்காங்க. திரும்பவும் பாய்மரம் விரிஞ்சு கப்பல் நகர ஆரம்பிக்குது. ஹீரோவால சுத்தமா முடியல. மடங்கி கீழே உக்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாரு. அழுதுட்டே தூங்கிட கொஞ்ச நேரத்துல ஹீரோ இருக்கிற இடத்துல தண்ணி வந்துடுது. டேமேஜ் ஆனதுனால வந்த தண்ணின்னு நினைச்சா ஹீரோ டேஸ்ட் பண்ணி பாக்குறாரு. நல்ல தண்ணியா இருக்கு. இப்போதான் ஹீரோக்கு புரியுது, ஏதோ ஒரு சைக்கோ தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான். உட்கார்ந்து இருந்தப்போ தண்ணி தண்ணின்னு முனகிருப்பாரு, அதனாலதான் அந்த சைக்கோ கீழே ஊத்தி விட்டுருக்கான் அப்படின்னு நினைச்சு வந்த தண்ணியை குடிக்காம ஹீரோ அந்த சைக்கோட்ட என்ன அடைச்சு வச்சு டார்ச்சர் பண்றியா, தண்ணி வேணாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு சொன்னதும் தண்ணி எல்லாம் ட்ரெயின் ஆயிடுது. தண்ணி போனதும் தண்ணி தண்ணின்னு கத்துறாரு. ஒழுங்கா வந்த உடனே குடிச்சிருக்கலாம். மனுஷன் வெக்ஸ் ஆகி போய் உட்காந்துடுறாரு. இப்ப கொஞ்ச நேரத்திலேயே திரும்பவும் தண்ணி வருது. அப்பாடா அப்படின்னு அதை எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சு பாக்குறாரு. பார்த்தா அது உப்பு கரிக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டேமேஜ் ஆகி வந்த தண்ணி இப்போ ரெஸ்ட் ரூம்குள்ளேயும் வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி நொம்பிக்கிட்டே இருக்கு. திரும்பவும் ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்கும். ஹீரோவும் கதி கலங்கி போயிடுறாரு. ஏன்னா இப்படியே தண்ணி நொம்பிட்டு இருந்தா ரெஸ்ட் ரூம் ஃபுல்லாகி மூச்சு விட முடியாம இறந்து போயிடுவாரு. அதனால கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை மொண்டு அந்த ஜன்னல் வெளியில ஊத்துறாரு. கொஞ்ச நேரத்திலேயே இருட்டவும் ஆரம்பிச்சிடுது. புயல் வேற வந்துடுது. இப்போ போட்டும் புயலோட ஃபோர்ஸ்னால அந்த புயலை நோக்கியே ரொம்ப வேகமா போக ஆரம்பிக்குது. ஹீரோக்கு வேற காத்தடிச்சு போட்டை ஆடுறதுல செமையா அடிபடுது. அப்பவும் ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. அது என்னன்னா, ரெஸ்ட் ரூம்ல அவர் ஷேவிங் பண்ற பிளேட பாத்திருப்பாரு. இப்ப அதை எடுத்து அந்த பாய்மரம் கட்டி இருக்கிற கயிறை அறுக்க ஆரம்பிக்கிறாரு. போட்டு ரொம்ப ஆடுறதால அறுக்க கஷ்டமா இருக்கு. இதுல கைய வேற கண்ணா முன்னாடி கிழிச்சுக்கிறாரு. சுத்தமா முடியல. இருந்தாலும் நம்பிக்கையை விடாம ரொம்ப நேரம் போராடி எப்படியோ அறுத்து விட்டுட போட்டும் கொஞ்சம் கொஞ்சமா ஆடுறத ஸ்டாப் பண்ணி நிக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விடியவும் ஆரம்பிக்குது. ஹீரோ தான் காட்டுறாங்க, மிதந்துட்டு இருக்காரு தண்ணியில.
கீழே ஃபுல்லா தண்ணியா இருக்கு. கை அடிபட்டு இருக்கிறதால கை வேற எரியுது. உப்பு தண்ணி வேற இல்ல, அதனாலதான். தண்ணிக்குள்ள போய் டோரை ஓபன் பண்ண ட்ரை பண்றாரு. ஓபன் ஆகவே இல்ல. சரின்னு மேல வந்து மூச்சு விட்டுட்டு இருக்கிறப்போ கிளிக்னு ஒரு சவுண்ட் கேக்குது. யாரோ டோரை ஓபன் பண்ணி விட்ட மாதிரி. இப்ப போய் டோர் நாப திருக்கி பாக்குறாரு. ஓபன்ல தான் இருக்கு. ஆனா தண்ணியோட ஃபோர்ஸ்னால ஓபன் பண்ண முடியல. டென்ஷன் ஆகி ஒரு உத விடுறாரு. அந்த டோரும் உடைச்சிட்டு வந்து வெளியில விழுது. இப்பவும் வெளியில யாருமே இல்ல. இது ஏதோ பேய் பிடிச்ச கப்பல் போல, கடல்ல போய் செத்தாலும் பரவாயில்ல, ஒரு நிமிஷம் கூட இந்த போட்ல இருக்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு அங்க இருந்து நீந்தி மேல வர்றாரு. வந்ததும் அங்க இருக்கிற திங்ஸ் வச்சு போட் மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்னு டிசைட் பண்றாரு. அதுக்காக உடஞ்சதுல ஒரு டோரு, அது அப்புறம் அந்த கப்பல்ல கிடைக்கிற எல்லாத்தையும் வச்சு ஒரு ஆள் உட்கார்ற மாதிரி ஒன்னா கட்டி ஒரு போட் மாதிரி ஒண்ணு ரெடி பண்றாரு. அப்புறம் தண்ணி சாப்பாடு ஏதாவது இருக்கான்னு தேடி பாக்குறாரு. அதெல்லாம் எடுத்துக்கிட்டு துடுப்பு போட்டுக்கிட்டு அந்த போட்டை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி போறாரு. இப்போ திடீர்னு என்ன நினைச்சாருன்னு தெரியல, திரும்பவும் அந்த போட்டை நோக்கி துடுப்பு போட்டுட்டு இருக்காரு. அவ்வளவு பெரிய போட்லயே உயிர் பிழைக்க முடியலன்னா இத்தனோண்டு போட்ல எங்கேயும் உயிர் பிழைக்கிறது அப்படின்னு நினைச்சிருப்பாரு போல. போட்க்கு போயிட்டு சின்ன சின்ன டேமேஜ் எல்லாத்தையும் சரி பண்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா கப்பல் மூழ்கிட்டு இருக்குல்ல, அதை முதல்ல சரி பண்ணுவோம் அப்படின்னு கப்பல்ல பேட்டரி மோட்டார்லாம் பாத்திருப்பாரு. அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சு உள்ள இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியேத்துறாரு. அதுக்கப்புறமா தண்ணி வந்துட்டு இருக்குல்ல ஒரு ஓட்டை, அந்த கார்கோ ஷிப் இடிச்ச இடம், அதையும் சரி பண்றாரு. அதை சரி பண்ணிட்டு இன்ஜினையும் ரிப்பேர் பண்ணலாம்னு இன்ஜின் கிட்ட போறாரு. என்னென்னவோ பண்ணி பாக்குறாரு, ஒன்னும் வேலைக்கு ஆகல. திரும்பவும் ஃப்ரீக்வன்சி எல்லாம் வச்சு யாருக்காவது கனெக்ட் பண்ண முடியுதான்னு ட்ரை பண்றாரு. ஒரு ஹெல்ப்பும் கிடைக்கவே இல்லை. ரொம்பவும் வெக்ஸ் ஆகி போய் உக்காந்துடுறாரு. அப்பதான் அவருக்கு அந்த பாய்மரம் ஞாபகத்துக்கு வருது. சரி எப்படியாவது இந்த போட்டு நகர்ந்தா போதும், அதை சரி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ தூரத்துல ஒரு ஷிப் நிக்கிற மாதிரி தெரியுது. சரி நின்னுட்டு தானே இருக்கு, அந்த குட்டியா ஒரு போட்டு செஞ்சார்ல, அதுல நீந்திட்டு போயிடலாம்னு நினைச்சு அதை எடுத்துட்டு அந்த போட்டை நோக்கி ரொம்ப வேகமா போறாரு. திரும்பவும் ஒரு சோதனையான்ற மாதிரி இவர் பாதி தூரம் போனதும் அந்த ஷிப்பு கிளம்ப ஆரம்பிக்குது. போட்ல இருந்து பிளார் கன் எடுத்துட்டு வந்திருப்பாரு. சரி அதை வச்சு ஷூட் பண்ணலாம்னு நினைச்சாலும் அதுவும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அவரை இன்னும் சோதிக்கிற மாதிரி என்ன ஆகுதுன்னா அந்த பேய் பிடிச்ச போட்டு ஹீரோவை நோக்கி வருது. பாய்மரமும் சரியா இல்ல, மோட்டாரும் ஒர்க் ஆகல. ஆனாலும் இந்த போட்டு ஹீரோ கிட்ட வருது. கிட்ட வந்ததும் ஹீரோ எகிரி தண்ணிக்குள்ள குதிச்சிடுறாரு. என்ன ஆனாலும் பரவாயில்ல, அந்த போட்குள்ள மட்டும் போக கூடாதுன்னு பயந்துட்டு தண்ணியிலே இருக்காரு. அந்த போட்டா நம்ம ஹீரோவையே சுத்தி சுத்தி வருது. ஹீரோ ஏறுற மாதிரியே இல்ல. அப்போ ஹீரோ கால்ல ஏதோ உரசிட்டு போற மாதிரி இருக்கு. அவ்வளவுதான்டா நம்ம கதை முடிஞ்சுது, திமிங்கலம் வந்துட்டு போல அப்படின்னு நினைச்சு என்னன்னு பாக்குறாரு. பார்த்தா அது டால்பின்ஸ் தான். இப்போதான் அவருக்கு போன உயிரே திரும்ப வருது. சரின்னு கொஞ்சம் காம் ஆயிட்டு அந்த டால்பின் கூட தான் விளையாண்டுட்டு இருக்காரு. திடீர்னு அந்த டால்பின்ஸ் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் குதிச்சு பயந்து ஓடுதுங்க. என்னன்னு பார்த்தா கப்பல் ஹீரோ கிட்ட வந்து நிக்குது. என்ன ஆனாலும் ஏற மாட்டேன்னு தண்ணிக்குள்ளே இருக்காரு. கப்பல்ல இருக்கிற பாய்மர கயிறு எல்லாம் வேகமா அடிச்சுக்குதுங்க. அதெல்லாம் பார்த்து பயந்துட்டு ஜன்னி வந்து செத்தாலும் பரவாயில்ல, போட்டுக்குள்ள மட்டும் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு நம்ம ஆளு. ஆனா அவரால முடியல. கொஞ்ச நேரத்திலேயே ரொம்ப குளிர ஆரம்பிச்சிடுது. மயக்கம் வர வருது. வேற வழியே இல்லாம போட்குள்ளேயும் போயிடுறாரு. போய் அப்படியே டயர்ல படுத்து தூங்கிடுறாரு.
அப்படியே மறுநாள் காலையில காட்டுறாங்க. ஹீரோ உள்ள வந்து படுத்திருக்காரு. எப்படி வந்தாருன்னு அவருக்கே தெரியல. வெளியில போலாம்னு எந்திரிக்கிறாரு. போட்டு வேகமா எங்கேயோ போயிட்டு இருக்கு. சுத்தமா அவரால் நடக்கவே முடியல. மயக்கமா வேற இருக்கு. கஷ்டப்பட்டு நடந்து டோருக்கு போனா இதுவும் லாக் ஆகி இருக்குமோ, திரும்பவும் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாரு. அப்போ ரெஸ்ட் ரூம்ல ஏதோ சவுண்ட் கேக்குது. ஒரு நாள் ஃபுல்லா மாட்டிட்டு இருந்தாருல, அதனால ரெஸ்ட் ரூமை பார்க்கவே அவருக்கு பயங்கரமா இருக்கு. இப்போதான் டோர் இல்ல இல்ல ஒன்னும் ஆகாதுன்னு நினைச்சிட்டு பயந்துட்டே உள்ள போறாரு. இப்போதான் ஒன்னு நோட் பண்றாரு. அந்த டாய்லெட்டுக்கு மேல ஒரு சின்ன டோர் இருக்கு. உள்ள ஒரு ஆள் தங்குற மாதிரி இடம், சாப்பாடு எல்லாமே இருக்கு. இப்படி இவர் அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ள இருக்கும்போது இந்த கதவும் லாக் ஆயிடுது. போட்டு வேகமா கரையை நோக்கி போயிட்டு இருக்கு. அதை பார்த்த மனுஷன் கதறாரு. ஏன்டா இப்படி பண்றீங்க, நான் என்னடா உங்களை பண்ணேன் அப்படிலாம் சொல்லி ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த கப்பல் கரையில நிக்குது. நின்னதும் லாக் ஆகி இருந்த எல்லா டோருமே ஓபன் ஆகிடுது. ஹீரோவும் மெதுவா ஏஞ்சி வெளியில வராரு. இப்பவும் யாருமே கப்பல் உள்ள இல்ல. கிட்டத்தட்ட மூணு நாளுக்கு அப்புறமா கரைய பாக்குறாரு. மெதுவா வெளியில வந்து போட்டை திரும்பி பாக்குறாரு. அதுவும் ரொம்ப கோவமா. அவருக்கு கண்ணுலாம் கலங்குது. யாரோ போட்ல இருந்துட்டு தான் இது மாதிரிலாம் பண்ணிருக்காங்கன்னு இரும்பு ராடு ஒண்ணு எடுத்துட்டு சுத்தி சுத்தி தேடிட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு அந்த கப்பல் கரையில இருந்து போக ஆரம்பிக்குது. இவர் எடுத்துட்டு போனார்ல ஒரு குட்டி போட்டு, அதுவும் கரையில வந்து நிக்குது. இதெல்லாம் பார்த்து பயந்துட்டு நிக்கிறாரு. உண்மையாவே இந்த இடத்துல ஏதோ அமானுஷ்யம் தான் இருக்கு போலன்னு. தூரத்துல ரெண்டு பாறைக்கு நடுவுல ஒரு ஓட்ட மாதிரி இருக்கு. அது வழியா அந்த போட்டை நம்ம ஹீரோவையே பார்த்துட்டு நிக்கிற மாதிரி காட்டி இந்த படத்தை முடிக்கிறாங்க. நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? இந்த படத்தை ஃபுல்லா பாத்தீங்க. இந்த படத்துல அந்த போட்ல இருக்கிறது பேயா இல்ல வேற ஏதாவது அமானுஷ்யமான சக்தியா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருக்கேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான படத்தோட வரேன். Until signing off, Tamil voice universe Guru.